அனைவருக்கும் வணக்கம். இங்கே இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். வணக்கம்.
வணக்கத்தே அரை மணி நேரம் சொல்லியிருந்தா அப்புறம் அடுத்தது என்ன பண்ணுறது?
வணக்கம்.
எல்லாம் எல்லாரையும் அட்ரஸ் பண்ணுப்பா. அப்புறம் அதான், அதாவது பத்திரிகை நண்பர்கள், சோஷியல் மீடியா மற்றும் அதான் அதான் சொன்னேனே, கலைத்துறை சார்ந்தவர்கள், டெக்னி டெக்னிக்கலாக வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே வணக்கம்.
அட்ரஸ் தானே அது, என்ன அட்ரஸ்? ஆ, சோஷியல் மீடியா, கலைத்துறை சார்ந்தவர்கள், டெக்னிக்கல் டீம்ஸ், வணக்கம்.
ஆமாம், அப்புறம் இந்த இடத்த பற்றி, படத்தை பற்றி சொல்லிடுவோம்.
ஆ, இந்த படத்தை பற்றி
ஏய், நீ தெரிஞ்சு பண்ணுறியா தெரியாமல் பண்ணுறியா? நீ பிச்சு புரிய உன்னைய.
இல்லை தெரியாம இல்லை, நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க.
ஆ கலாய்க்கிறான் அவன், கலாய்க்கிறான் கலாய்க்கிறான்.
அது எதை சொல்கிறது, எங்கே ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு இதுதான்.
அது அந்த ஸ்கிரிப்ட்லேயே இல்லாமல் பண்ணுவேன்னு சொன்னால அது இங்கே இப்போ பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன். அதானே?
எது அது இல்லைடா, அந்த இதெல்லாம் கிடையாது.
சரி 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 ஆரம்பிங்க. ஆ
ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுறது. இதுக்காக தான் வந்து காத்திருந்தோம். இது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு போராட்டத்திலேருந்து இந்த டே வந்துடுச்சு. ரொம்ப நல்ல கதையாக அமைஞ்சிருக்கு. இந்த கதை கேட்கும்போது என்னென்னா ஜாலியாக அது நரேட் பண்ணதும் அவர் வந்து என்கிட்ட ஒரு ஃபுல் படம் பார்க்குற மாதிரியே வந்து சீன் சீனாக எங்கெங்கே என்னென்ன நடக்கும், எப்படி இருக்கும், என்ன பண்ணுவோன்னு அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டு இருந்தார். அது கேட்க கேட்க என்னன்னா எனக்கு வந்து அந்த எனக்கு எது கேட்டாலும் விஷுவலாக நம்ம இமேஜின் பண்ணிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி இமேஜின் பண்ணும்போது எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும், நல்லா காமெடியாக இருக்குது, நல்ல ஒரு இதுவும் இருக்குது. ஃபுல் காமெடியாகவும் இல்லாமல் ஃபுல் காமெடியில் வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட் இருக்குது, ஃபேமிலி ட்ராமா இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கிற பார்க்கும்போது ஆ ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நான் வெளியே வந்தோன்னா ஃபஸ்ட்டு கோபி கால் பண்ணி, டேய் நல்லா இருக்குடா அந்த கதை, சூப்பராக பண்ண பண்ணுவோண்டான்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் அவங்க கூட உட்காந்து பேசணும். அப்புறம் அப்படி தான் அந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதில் ஒவ்வொருத்தரும் ஆடாக ஆடாக வந்து படத்தோட வேல்யூ வந்து இன்னும் ஜாஸ்தியாக இதன் மாதிரி சுரேஷ் சார் வந்தார், அப்புறம் விஜய் மேம் வந்தாங்க, மின்சு வந்தாங்க, விடிவி சார் வந்தார். ஒவ்வொருத்தரும் உள்ளே வர வர வந்து அந்த கேரக்டருக்கு அவங்களுக்கு அவங்கள மைண்டில் வச்சு எழுதுன மாதிரியே இருக்கு. நாங்கள் ஸ்கிரிப்ட் படிக்கும் போது என்னன்னா அவங்கள மாதிரி மிமிக்ரி பண்ணி பண்ணி நாங்கள் சும்மா சீன் இது டிஸ்கஸ் பண்ணும்போதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆ கரெக்டாக இருக்குது, இது இது கரெக்டாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இன்னும் நல்லா இருக்குது, இந்த இவங்க வந்து ஆட் ஆகும்போது இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னு இருந்தது. எனக்கும் மேடையில் பேசி பழக்கம் இல்லைங்க.
அதெல்லாம் சூப்பராக பேசிட்டு எப்படி சமாளிக்கிற மாதிரி.
இல்லை சொல்கிறேன் நான்,
அதான் இது வரைக்கும் வந்து இப்போ பெரிய சப்போர்ட்டாக இருந்ததே வந்து மீடியா தான். வந்து வந்து என்றைக்குமே கூட இருந்திருக்காங்க. அது மாதிரி இதுக்கப்புறமும் இருப்பாங்கன்னு நம்புகிறோம். இரு ஆமாம்,
கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா அது இருந்தனால தான் நாங்கள் இங்கே இருக்கோம். அது அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், எங்களை ஆதரிக்கணும், அது கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறோம்.
அவ்வளோதாங்க, பெருசாக ஒன்றும் இல்லை.
வாங்க.
படம் முடிச்சுட்டு பேசிக்கலாம். நன்றி நன்றி நன்றி.
ஆ பேசுகிறப்ப தான் பயமாக இருக்குது, இன்னும் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ இல்லை, அதுதான் கொஞ்சம் தயக்கமாக இருந்தது.
அம்மா அது ஆல்ரெடி வந்துருக்கு.
அதான் வணக்கம் வணக்கம் அப்படின்ட்டு இருந்தேன்.
நன்றி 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 அனைவருக்கும்.
நன்றிங்க, நன்றி எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வருகை தந்த அனைவருக்கும்.
ஒரு குரூப் பிக்சரு.